அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானே, விநாயகர் பகவானே, வீரனாரப்பா போற்றி என்று பொதுவான ராசி பலனுக்குள்ளே நல்லதொரு கருத்துக்களையும் அற்புதமான யோக பலன்களையும் எடுத்துச் சொல்கிறேன். மீன ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையில் பிறக்கின்ற இந்த மாதங்களிலே தை மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை என்று பிப்ரவரி மாதம் என்பது பிறக்கின்றது. மீன ராசி என்பது இது ஒரு காலபுருஷ தத்துவத்தின் பனிரெண்டாவது இடத்தில் அமையப்பெற்ற ராசிக்கார நேர்களுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். சுக்கிர பகவான் மூன்று கூடையவரும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை யோகத்திலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. மிகவும் விபரீத ராஜயோகத்தை பெறப்போகின்ற ராசி இலக்கணமாக ராசி பலன்களிலே மிகவும் அற்புதமாக சொல்லப்படுகின்ற மாதம் என்பது பிப்ரவரி மாதம் இரண்டு என்பது தனவாக்கு குடும்பஸ்தானங்களிலே பேசுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூரிய பகவானும் பதினோராம் இடத்திலே இருந்து அவருடைய பார்வை என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நாலு ஏழு கூடியவர் புதன் பகவானும் சேர்ந்து பார்க்கின்ற பொழுது இங்கே கடல் பிரயாணங்கள், வெளிநாட்டு யோகங்கள், கடல் கடந்து செல்லக்கூடியதும் அந்நிய தேசங்களுக்கு தொழில்களுக்காக வியாபாரங்களுக்காக செல்லக்கூடியவர்களுக்கும் இந்த மாதங்களிலே மீன ராசி நேர்களுக்கு மிகவும் பிரமாதமாக சொலிக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. உங்களுடைய அங்கீகாரங்கள், மதிப்பு, மரியாதைகள் உயரக்கூடிய ஒரு மாதமாக மீன ராசிக்கார நேர்களுக்கு பிப்ரவரி மாதம் என்பது வளர்ப்பிறை திதியில் கோச்சார ராசியாக கும்பராசியிலே பனிரெண்டாம் இடத்திலே அமைய பெற்றது. நட்சத்திரம் என்பது சதயம் நான்காம் பாத பாதத்திலே ராகு பகவானுடைய நட்சத்திரத்திலே ராகு பகவானும் ராசியிலே இருக்கின்றது என்பது ஒரு சில தடை தாமதங்களுக்கு அடைகின்ற ஒரு நேரமாக இருந்தாலும் அதிலே சுக்கிர பகவான் முயற்சி சாணாதிபதி ராசியிலே இருந்து பரிவர்த்தனை யோகத்திலே செல்லப் போகின்ற இந்த பிப்ரவரி மாதம் என்பது பனிரெண்டு ராசிகளிலே மிகவும் பிரமாதமாக நடைபெறப் போகின்ற மாதம் என்பது மிதுன ராசி மீன ராசிக்கார நேர்களாக இருக்கின்றீர்கள். உங்களுக்கு தொழில்களிலே, வேலைகளிலே, வாக்கு சாணங்களிலே கவர்மெண்ட் உத்தியோகங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்காதவர்களுக்கும் சுக்கிர பகவான் முயற்சி சாணாதிபதியும் அஷ்டமாதிபதியாகவும் இருந்தாலும் இங்கே மூன்று மூன்றாம் இடமும் ஒன்றாம் இடமும் பேசப்படுகின்ற ஒரு முயற்சி சாணம் ஒன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் லக்கணம், ராசி, ராசிதிபதியை பற்றி குறிக்கக்கூடிய இந்த ஸ்தானங்களிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மாதமாக மீன ராசிக்கார நேர்களுக்கு பிப்ரவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற மாதங்களிலே ராசிநாதன் முயற்சி சாணத்தில் இருந்து குருவின் பார்வை என்பது உங்களுடைய ஏழாம் இடத்தை மட்டுமல்லாது ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்கின்ற அற்புதமான ஒன்பதாம் இடம் என்பது ஆரோக்கியத்தை பற்றி குறிக்கக்கூடிய, தகப்பனார்களை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானங்களிலே லாபத்தை பற்றி குறிக்க மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானங்களிலே சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்ற அற்புதமாக உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று பதினொன்றாம் இடங்கள் பலமாக இருந்து பதினொன்றுக்குடையவரும் பனிரெண்டாம் இடத்திலே இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் வேலை கிடைக்காதவர்களுக்கும் வேலை கிடைக்கின்ற பொழுது தொழில்களிலே மேன்மைகளை பெறப்போகின்ற ஒரு மாதமாகவும் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று முயற்சி சேனாதிபதி ஒன்று மூன்றும் பரிவர்த்தனை பெறுகின்றது மட்டுமல்லாதது இரண்டு தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே வலுப்பெற்று உங்களுக்கு செவ்வாயின் பார்வை என்பது பத்தாம் இடத்திலே இங்கே இராணுவம் சம்பந்தப்பட்ட காவல்துறை சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதங்கள் மிகவும் அற்புதமாக இருக்க போகின்றது. உங்களுடைய ராசிநாதனம் முயற்சி சாணத்திலே லாபசானத்தை பார்க்கின்றதும் பாக்கியாதிபதி நான்காம் இடத்திலே இருந்து பத்தாம் இடத்தை தொழில்கள் மேன்மைகளிலே அற்புதமான யோக பலன்களை மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது கொடுக்க கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த கோச்சார நட்சத்திரம் என்பது சதய நட்சத்திரத்திலே சயம் சதயம் அதிபதியும் ராசியிலே இருந்து இங்கே சுக்கிரன் ராகு இரு கிரகங்களும் ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இதுநாள் வரையில் ஒரு சிலருக்கு கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடு, தொழில்களிலே நல்ல வேலையா நல்ல உயர்வாக இருந்தாலும் மற்றவர்களிடம் கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடு இருந்து கொண்டிருந்த மாதம் என்பது இனி வருகின்ற நாட்களிலே சுக்கிர பகவான் உங்களுடைய மீன ராசியிலே நான்கு மாத காலங்கள் கிட்டத்தட்ட நானூற்றி நூற்றி இருபது நாட்கள் இந்த ராசியிலே செல்ல போகின்ற சுக்கிர பகவான் முயற்சிகள் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் சகோதர சகோதரிகளால் அன்பு ஆதரவுகள், சகோதரிகளால் சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்கின்றதும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்க போகின்ற மாதம் என்பது மீனராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதமாக பிறக்கப் போகின்ற ஒரு மாதம். இரண்டாம் இடத்ததிபதி தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று அவருடைய பார்வை என்பது ஏழாம் இடத்தை மட்டுமல்லாதது தற்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் செல்ல போகின்ற மிகவும் யோக பலனை கொடுக்கின்ற இரண்டாம் இடம் வீடு, வாகனம், வண்டி, சொத்து, சுகங்கள், வெளிநாட்டு யோகங்கள், தொழில்களிலே மேன்மைகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மீனராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதங்களிலே பிறக்கப் போகின்றது. சனி பகவான் பதினொன்று கூடவர் பனிரெண்டாம் இடத்திலே மறைந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பாவர் பார்க்கின்ற பொழுது எதிரிகளின் தொல்லை இல்லாத ஒரு அற்புதமான ஒரு யோகங்களையும் எதிரிகளால் எதிரிகளை சாதிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்கள். தொழில் காரகன் என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய சொந்த சொந்த ராசியிலே ஆண் ராசியிலே மூலத்திரிகோணம் வடிவிலே இது ஒரு கும்பம் கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய சனி பகவான் கர்மக்காரகன் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வேலை கிடைக்காதவங்களுக்கும் வேலை கிடைக்கின்ற பொழுது வேலை கிடைக்கின்ற பொழுது வேலை கிடைக்கின்றது. இதனால் வரையில் வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து ஒரு சிலருக்கு வேலைகளை கிடைக்கப் போகின்றது. அதே சமயத்தில் ஆறு குடையவர் லாபசானத்திலே இருக்கின்றதுனாலேயும் தொழில்களாலும் வேலைகளாலும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் முயற்சி சாணத்திலே பரிவர்த்தனை யோகத்திலே செல்ல போகி போகின்ற ஒரு மாதம் என்பது மிகவும் மீனராசி நேயர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக ஜனவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இந்த ஜனவரி மாதம் என்று சொல்கின்ற பொழுது தொழில்காரகனுடைய நாளிலே சனிக்கிழமையிலே பிறக்கின்றது. அதுவும் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி பிப்ரவரி ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையில் பிறக்கின்ற மாதம் என்பது சகலவிதமான யோக பாக்கியங்களையும் தாங்கியும் தன வாக்கு குடும்பஸ்தானம் உங்களுடைய வாக்குகளுக்கு நல்லதொரு அந்தஸ்து அந்தஸ்துகளையும் குடும்பஸ்தானங்கள் கல்யாண சுப விசேஷங்கள் நடத்தக்கூடிய சுப விரயங்கள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. தை பத்தொன்பதாம் தேதி என்பது மிகவும் பத்தொன்பது ஒன்று ஒன்பது நம்பர் என்பது பத்தொன்பது நம்பராக இருக்கின்ற இந்த மாதங்களிலே கல்யாணம் சுப விசேஷங்கள் செய்கின்றதற்கு அற்புதமான ஒரு யோகங்கள் மட்டுமல்லாத வீடு குடிபோகின்றவர்களுக்கும் நல்லதொரு சுபகாரியங்கள் நடத்துகின்றதற்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் நாலாம் இடத்திலே கேந்திர சாணங்களிலே பத்தாம் இடத்தை ஏழாம் இடத்தை கணவன் மனைவிகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் அன்பு ஆதரவுகளையும் பெறுகின்ற வீடு வாசல் சொத்து சுகங்கள் பெறுகின்ற ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே கிரகங்களின் சஞ்சாரம் என்பது மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் மூன்றாம் இடத்திலே குரு பகவானும் நாலாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் ஏழாம் இடத்திலே கேது பகவானும் கோச்சார லக்கணமாக எட்டாம் இடத்திலே அஷ்டமஸ்தானத்திலே அமர்ந்தாலும் எட்டு பன்னிரெண்டு தொடர்பு வருகின்ற பொழுது இந்த மாதங்களிலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. மீன ராசி என்பது இது பன்னிரெண்டாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. படுக்கை அறைகளை பற்றி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிகளை பற்றி குறிக்கக்கூடிய வெளிநாடு வெளியூர் சென்று கொண்டு பிரயாணங்களிலே இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பது செலவுகளிலே அதிகமாக செய்யக்கூடிய ஒரு ராசி என்பது இதிலே அதிகமாக பலதரப்பட்ட தொழில்களிலே இருந்தாலும் கூட ஒரு சிலர் அதிகமாக நேசிக்கக்கூடிய வாத்தியார் துறை என்று சொல்லக்கூடிய ஆசிரியராக இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களையும் சொல்லிக் கொடுக்கும் துறைகளிலே குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் மற்றவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு மீன ராசியும் மீன மீன ராசியும் தனுசு ராசியும் குரு பகவானுடைய ராசியாக இருக்கின்ற ராசிநாதன் முயற்சி சாணத்திலே இருந்து அவர் ஏழாம் இடம் என்பது தொழில் தொழில்களை கூட்டு தொழில்களையும் க கணவன் மனைவிகளையும் நண்பர்களையும் குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை. ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானம் திரிகோணத்தை பார்க்கின்றது. திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று அவர் பத்தாம் இடத்தை தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பிப்ரவரி மாதங்களிலே பனிரெண்டு ராசிகளிலே மிகவும் ஜொலிக்கக்கூடிய ஒரு ராசி லக்னமாக இருக்கக்கூடிய மீன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற பனிரெண்டாம் இடத்ததிபதி பனிரெண்டாம் இடத்திலே இருந்து ஆறாம் இடம் வேலைகளிலே நல்லதொரு மாற்றம், எதிரிகளின் தாக்கம் இல்லாத ஒரு அமைப்பு, நோய் கடன்களிலே ஒரு விடிவுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக முயற்சிகள் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. காரணம், மூன்று கூடையவர் ராசியிலே இருந்து அவருடைய பார்வை ஏழாம் இடத்திலே வர இருக்கின்ற பொழுதும் இங்கே கணவன் மனைவிகளிலே நல்லதொரு அன்பு ஆதரவுகள், வீடு வாசல்களிலே அழகு நிறைந்த சொகுசுகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், இனி வருகின்ற நான்கு மாத காலங்கள் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயும் குரு பகவான் மூன்றாம் இடத்திலேயும் இருக்கின்றது என்பது குரு பகவான் மே மாதம் மே மாதம் இருபத்தி ரெண்டு தேதிக்கு பிறகு அவர் நாலாம் இடத்திற்கு போக போகின்றது என்றாலும் கூட இந்த பிப்ரவரி மாதங்களிலே குருவும் தேவகுருவும் அசுரகுருவும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்று மூன்று பரிவர்த்தனை யோகத்திலே செல்ல போகின்ற மாதம் என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. சுக்கிரனின் பார்வை என்பது உச்சம் பெற்று அவருடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்ற போது கணவன் மனைவிகளிலே கணவன் மனைவிகளிலே அன்பு ஆதரவுகள், கூட்டு தொழில்களிலே நல்லதொரு யோகங்களையும் பத்து கூட முயற்சி சாணத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்க்கின்றது என்பது பரி பரிவர்த்தனை என்பது வலுவாக இருக்கக்கூடிய ஒன்றுக்கொன்று வீடு பரிவர்த்தனையாக இருக்கின்ற இந்த மாதங்களிலேயும் நல்லதொரு மாற்றங்களையும் உங்களுடைய முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பலமாக இருந்து இந்த மாதம் என்பது பிறக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் முயற்சி என்பது எந்த ஒரு மனிதராக முயற்சிக்கும் காரியங்கள் சித்தியாக வேண்டுமென்றால் மூன்றாம் இடம் பலமாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த பிப்ரவரி மாதம் என்பது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியும் ராசிய ராசி அதிபதியும் ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் பகவானும் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று பலமாக இருந்து தொழில்களிலே ஒரு உயர்வை கொடுக்க போகின்ற ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்காதவர்களுக்கும் இந்த மாதங்களிலே கவர்மெண்ட் உத்தியோகங்கள் அனுக்கிரகம் கொடுக்கின்ற ஒரு மாதமாக அனுக்கிரகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய லாபசானத்தை நோக்கி பார்க்கின்ற பார்வை என்பது ஏழாம் இடத்தை பற்றியும் பார்க்கிறது. நண்பர்களால் ஆதரவுகள், கணவன் மனைவிகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம், மன அமைதிகளையும் ஆன்மீக சிந்தனைகளையும் கொடுக்க போகின்ற மீன ராசி அதிபதி மீன ராசி அதிபதி நேர்களுக்கு மீன ராசி என்பதே ஒரு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மன பக்குவம் படைத்த ஒரு ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள். இது ஒரு உபய ராசி, நீர் ராசி, கடல் நீர் ராசி என்ற கூட என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்த உங்களுக்காக இந்த பிப்ரவரி மாதங்களிலே எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லதொரு வெற்றிகளையும் கொடுக்கின்றது. இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் பலமாக இருந்து கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று பத்தாம் இடத்தை மட்டுமல்லாது ஏழாம் இடத்தையும் செவ்வாய் பகவானுடைய மற்றொரு பார்வை என்பது பதினோராம் இடத்தை எட்டாம் பார்வையாக பார்க்கின்ற இந்த பார்வைகளிலே நீங்கள் அடியெடுத்து வைக்கின்ற உங்களுடைய உத்தி என்று உத்தி வேகம் என்பது நீங்கள் நினைக்கின்ற காரியத்தை எதை நினைக்கின்றீர்களோ அதை அடையப் போகின்ற மாதம் என்பது இரண்டு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று எட்டாம் பார்வை என்பது சொல்கின்ற வார்த்தைக்கு சத்தியம், சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு அந்த சத்தியத்திற்கு ஒரு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது. செவ்வாயின் குருவும் உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கின்ற பொழுது மிகவும் அற்புதமான ஒரு சில லாபங்களையும் பெறுகின்றீர். நீங்கள் இரண்டு குடைவர் நாலாம் இடத்திலே இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது கிடைக்காத உங்களுடைய குடுக்கல் வாங்கல்களிலே அற்புதமான ஒரு யோகம், நினைத்து பார்க்க முடியாத ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த பிப்ரவரி மாதமாக இருக்கின்றது. பிப்ரவரி இரண்டு என்பது தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பற்றி குறிக்கக்கூடிய உங்களுடைய வாக்குகளுக்கு அங்கீகாரங்கள். ராசி அதிபதியும் மூன்றாம் இடத்ததிபதியும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை என்பது மிகவும் பிரமாதமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பா யோ மாதமாகவும், பெண் ராசியிலே சுக்கிர பகவான் மூன்றாம் இடம் என்பது பெண் ராசியாகவும் இருந்து இது ஒரு நில ராசியை பற்றி குறிக்கக்கூடிய கடல் ராசியிலே இருக்கின்ற பொழுது கடல் வாணி கடல் கடந்து வாணிபங்கள் தொழில் வியாபாரங்களிலே சென்று கொண்டிருக்கின்றவர்களுக்கும் இந்த மாதங்களிலே தை மாதங்களிலே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பம் என்பது வளர்ப்பிறை திதியில் பிறக்கின்ற இந்த மாதங்களிலே மிகவும் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக மீன ராசிக்கார நேர்களுக்கு நினைத்த காரியங்கள் சித்தியாகின்றது. வாக்குசானங்கள், கணவன் மனைவிகள் சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடியது. உங்களுடைய வீடு, வாகனம், வண்டி வண்டிகளிலே அழகுகள் நிறைந்த மாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. அழகுகளை சொல்லக்கூடிய ஒளி கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலே மின்னுகின்ற இந்த மாதம் என்பது சகல விதமான யோக பாக்கியங்களை தாங்கி இந்த மாதம் பிறக்கப் போகின்ற மாதம் என்பது அதிக சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள், வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களிலே மிகவும் நாட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் சுப காரியங்களுக்கு மிகவும் அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக குருவின் அனுக்கிரகம், தேவகுருவும் அணு தேவகுருவும் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், தேவகுரு என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி குரு பகவானும் ஒன்றுக்கொன்று ஒன்று மூணு என்று ஒன்று மூணு பரிவர்த்தனை யோகத்திலேயே சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே ஆறு கூடையவர் பதினோராம் இடத்திலே ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகளிலே படிப்புகளிலே நல்லதொரு மேன்மைகளையும் உயர் படிப்பிற்காக செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லதொரு யோக பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும், ஆறு கூடையவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் இங்கே இருபாவர் சேர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது விபரீத ராஜயோகங்களையும் இந்த மாதங்களிலேயே அடுத்து வருகின்ற நாட்களிலேயும் நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக, அதுவும் துலாம் லக்கணத்திலேயே கோச்சார லக்கணம் என்பது சுக்லபட்ச திருதியிலே சுக்லபட்ச திதியிலேயே திருதிய திதியிலேயும் கரணம் தைத்துளை கரணம் என்பது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு கரணமாக இருக்கின்ற சுக்கிர பகவான் உச்சம் பெற்று வலுவாக இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. தை தைத்தூளை கரணத்தின் அதிபதி உச்சம் பெற்று உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு கிடைக்காத வரன்கள் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாகவும் பற்பல யோக பலன்களை தாங்கி இந்த மாதம் என்பது மீனராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஒரு மாதம் நல்லதொரு ஐஸ்வர்யங்களையும் யோகங்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்கின்றது. யோகம் என்பது பரிகம் யோகத்திலும் யோக தேவதை விஸ்வகர்மாக வலம் வந்து நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் காளி துர்க்கை முருகனை வழிபட்டு வர நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக மீன ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்ற பிப்ரவரி மாதம் என்பது மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.